ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லணுமாவோட லேடிஸ் வியர்ல தாங்க இருக்கும். கண்டிப்பா சொல்லணுமால இந்த வாரம் நம்மளுக்கு கலெக்ஷன் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சூப்பரான பிரீமியம் குவாலிட்டியில டாப்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு பாத்துக்கோங்க. ஓகேவா? நீங்க ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க, சரியா? எல்லா ட்ரெஸ்ஸுமே பக்காவா இருக்கும். புது புது மாடல்ஸ் எல்லாமே நிறைய வந்திருக்கு, சரியா? என்னங்க, நான் ஒன் பை ஒன்னா காமிச்சிட்டு இது பண்றேன். உங்களுக்கு எந்த டாப் பிடிச்சிருக்குங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லணும், சரியா?
ஒரு மாதிரிப்பட்ட ஆஃபர்லாம் போடுறவங்களுக்கு 300 ரூபாயில இருந்து டாப் இருக்கு பாத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில இருக்கும் பாத்துக்கோங்க. வந்து செக் பண்ணி பாருங்க. 5XL வரைக்கும் உங்களுக்கு ஒரு மாதிரிப்பட்ட கலெக்ஷன்லாம் இருக்கு பாத்துக்கோங்க. இந்த
இந்த மறந்துட்டான்.
பாத்துக்கோங்க. இதெல்லாம் வெறும் 300 ரூபா மட்டும்தான்.
ஓகே,
இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்லாம் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி பெர்ஃபெக்டாட்டு நான் உங்களுக்கு எடுத்து தரோம்.
சரியா? கிராப் டாப்ஸ் எல்லாமே எக்கச்சக்கமான வெரைட்டில நிறைய டிசைன்ஸ். கிட்ட காட்டு,
இதெல்லாம் உங்களுக்கு வெறும் 250 ரூபா தான் பாத்துக்கோங்க.
இங்க பாருங்க.
250 ரூபா, 300 ரூபா, அவ்வளவுதான் உங்களுக்கு ரேட்டு பாத்துக்கோங்க. ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்க குவாலிட்டி ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பாருங்க. குவாலிட்டி தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கடை வந்து பெர்ஃபெக்ட் பாத்துக்கோங்க.
இந்த பக்கமும் கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஓகேவா? சோ ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, thank you சொல்லு.
Thank you, thank you.